ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட் மினிட் ரிவிஷனில் பார்க்க போகிறது எதுகை தான். லாஸ்ட் வீடியோவில் மோனை பார்த்துப்போம். ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். மோனை அப்படிங்கும்போது முதல் எழுத்து ஒன்றி வருவது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். எதுகைங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, ஒரே மாதிரி வருவது வந்து நம்ம எதுகை அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயும் அதே மாதிரி 8 வகை தான். ஸோ எல்லா பேருமே ஒரே இதுதான், பின்னாடி மட்டும் அங்கே மோனைன்னு வரும், இங்கே எதுகைன்னு வரும். ஓகேவா? ஸோ அப்போ அடி எதுகை அப்படின்னா எல்லா அடியிலையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது வந்துட்டு நம்ம அடி எதுகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே இது சீர் அல்லது இணை எதுகை அப்படின்னா ஒன்றாவது அடி இரண்டாவது அடி இதில் வந்துட்டு ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அதே இது மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஓகேவா? ஸோ இந்த நம்பர் மட்டும் பார்த்துக்கோங்க. பொழிப்பு எதுகை அப்படின்னா ஒன்றாவது அடி மூணாவது அடி. ஒருவு எதுகை அப்படின்னா ஒன்றாவது அடி நான்காவது அடி. கூழை அப்படிங்கும்போது 1 2 3. மேற்கதுவாய் எதுகையில் 1 3 4. கீழ்கதுவாய் எதுகையில் 1 2 4. முற்று எதுகையில் 1 2 3 4. இந்த 4 அடிகள்லையும் முதல் எழுத்து ஒன்றி இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது அப்படின்னா அதை வந்துட்டு எதுகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அங்கே வந்து நம்ம முரண் தொடைனா என்னென்னு பார்த்தோம். ஸோ ஆப்போசிட்டாக வருது. இங்கே வந்து இயைபு தொடைனா என்னென்னா இறுதி எழுத்தோ இல்லை இறுதி சொல்லோ இல்லை இறுதி ஓசையோ அசையோ ஒரே மாதிரி வருது அப்படின்னா அதை நம்ம இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஞ்சோம், இல்லோம், அல்லோம் பார்த்திங்கன்னா அந்த ரைமிங்காக வந்துட்டு லாஸ்ட்டு முடியும், கடைசியில் முடியும். அதை தான் நம்ம இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? Thank you.